கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 4வது அதிகாரம் 19வது வசனம். 1 Peter chapter 4 verse 19. ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தராகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அப்ப என்ன சொல்றாரு? நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு தேவனுடைய சித்தத்தின்படி தான் நம்ம பாட அனுபவிக்கிறோம். இப்போ நல்லா சிதறி போயிருக்கிற கலாத்திய தேசத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால பாட அனுபவிச்சு தங்களுடைய சொந்த வீடுகள் சொந்த தேசங்களை விட்டு சிதறடிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு பேதுரு சொல்றாரு, நீங்க எல்லாம் பாட அனுபவிக்கிறீங்க, அது என்ன தேவனுடைய சித்தம்? எது? நீங்க பாட அனுபவிச்சு ஒவ்வொருத்தரும் போய் உங்களுடைய சொந்த வீடு சொந்த பந்துகளை விட்டு நீங்க போய் இருந்து பாட அனுபவிக்கிறது அது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. காரணம் என்னன்னா, நீங்க இப்படி பாட அனுபவிக்கும் போதும் நன்மை செய்கிறவங்களா இருக்கணும். காரணம் என்ன? உங்களுடைய ஆத்மாவை ரட்சிக்க வல்லவருக்கு நீங்க அவருக்கு ஒப்பு கொடுத்துருக்கீங்க, அதை அவர் காக்க வல்லவரா இருக்கிறாரு. அதனால நீங்க முழுவதுமாய் ரட்சிக்கப்பட்டு அவரோட இருக்க போறீங்க. ஏன்னா முந்தின வசனத்துல சொன்னாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 18வது வசனத்துல சொல்லும்போது சொன்னாரு, சுயநீதியின் மூலமாய் ரட்சிக்கப்படணும்னு நினைக்கிறது ரொம்ப அரிதா இருக்கு, அப்ப பாவிகளுக்கு எவ்வளவு பாடுன்னு சொல்லிட்டு. ஆனா நமக்கு என்னன்னா, இப்ப பாடு அனுபவிக்கிறோம். இந்த பாடு வந்து நீங்க நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் நீங்க பாடு அனுபவிக்கல, இது தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறீங்க. காரணம் என்னவென்றால், நீங்க இந்த பாடு அனுபவிக்கும் போது நன்மை செய்யறவங்களா இருக்கிறீங்க. என்ன காரணத்தினால நான் நன்மை செய்யறேன்? நன்மை தீமைக்கு தீமை செய்யாம தீமைக்கு நன்மை ஏன் செய்யறேன்னா, நான் கிறிஸ்துவுக்கென்று வாழுகிறேன். காரணம், என்னை ரட்சிக்க வல்லவர், என்னை பாதுகாக்க வல்லவர் அவர் இருக்கிறாரு, நான் அவரோட இருக்க போறேன்னு. இத அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது ரொம்ப அழகா எழுதி கொடுக்கிறார். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 12வது வசனத்தில் ரொம்ப அழகா சொல்றாரு. அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுவதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். ரொம்ப அழகா எழுதுறார். நான் பாடு அனுபவிக்கிறேன், ஆனா நான் அதை குறித்து வெட்கப்படலை. காரணம் என்னன்னா, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை, அவர் தன்னை ஒப்பு கொடுத்துட்டார், அதை சொல்றார். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிற என்று நிச்சயித்திருக்கிறேன்.
நான் என்னைய அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டேன். அவர் வருநாள் மட்டும் அவர் என்னைய பாதுகாத்து கொண்டு என்னை காத்து கொள்ள, என்னை ரட்சிக்க, என்னை பாதுகாக்க, என்னை பராமரிக்க, என்னை வழிநடத்த ஒரு வல்லவராய் இருக்கிறார் என்று நான் நிச்சயித்து அவர்கிட்ட என்னை நான் ஒப்பு கொடுத்துட்டேன். அதனால நான் பாட அனுபவிக்கிறேன், அதை குறித்து வெக்கப்படலை. நீங்க நல்லா கவனிங்க, என்னைய நான் முழுமையாக அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன். காரணம் என்ன? அவர் என்னை ரட்சிக்க போறாரு. எப்படி எனக்கு அது தெரியும்? அவர் நான் ஒப்பு கொடுத்ததை அவர் கடைசி வரைக்கும் பாதுகாப்பா வைத்து அவர் அதை கடைசி நாளில் எழுப்பக்கூடியவராக இருக்கிறாருங்கிறதுனால நான் என்ன முழுமையா ஒப்பு கொடுத்துட்டேன். அதனால இந்த பூமியில நான் வெக்கப்பட்டாலும், நான் பாடுபட்டாலும், நான் கஷ்டப்பட்டாலும், துன்பப்பட்டாலும் அதை குறித்து நான் வெக்கப்படலை. காரணம் என்ன? நான் அவரோட இருக்க போறேன். இப்போ அதே தாங்க பேதுரு என்ன சொல்றாரு, நான் தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கிறீங்க. நீங்க அனுபவிக்கிற பாடுகள் தேவனுடைய சித்தம். என்ன காரணம்? நம்மளை அவர் என்ன சிருஷ்டிகர்த்தர், அவர் சிருஷ்டிகர்த்தர், என்னை உருவாக்குனவர். அவருக்கு நான் ஒப்பு கொடுக்கணும். அப்போ ஒப்பு கொடுக்கும் போது நான் என்ன செய்வேன்? நன்மை செய்யறவனா மாறிடுவேன். ஏன்னா நான் துன்பத்துல போறேன், பாடுல போறேன், போராட்டத்துல போறேன், நிந்தையில போறேன். ஆனா நான் என்னை அவருக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறேன். அதனால அந்த கரையில என்னை என்ன செய்ய போறாரு? நித்தியத்துக்கு என்னை கொண்டு போய் எடுத்துக்கொண்டு போய் செய்ய போறாரு. அவர் என்னை பாதுகாத்து கொள்வாரு, அவர் என்னை நிச்சயமா மீட்டெடுத்து கொள்வாருன்னு சொல்லி நான் அவரை ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது நான் என்ன செய்வேன்? நன்மை செய்யறவனா விளங்கிடுவேன். ஏன்னா இப்போ அந்த பூமியை எனக்கு நான் சரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னவென்றால் எனக்கு பரலோகத்துல கொடுக்கப்பட போகுது. புரிஞ்சிருச்சாப்ப உங்களுக்கு? அப்போ இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி அபியாசப்படுத்திக் கொள்ள முடியும்? உங்களை முழுமையா ரட்சிக்க வல்லவருக்கு நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டீங்களா? அப்படி ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா இங்க போராட்டத்துல போகும்போது என்ன செய்வீங்க? சந்தோஷமா போவீங்க, கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்க எப்பயுமே நன்மை செய்யறவங்களா இருவீங்க. உங்களை என்னதான் நிந்திச்சாலும் சரி, என்னதான் பாட்டுல போனாலும் சரி, என்னதான் போராட்டத்துல போனாலும் சரி, நீங்க நன்மையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்க வெக்கப்படும்படி நீங்க நன்மை செய்து கொண்டே இருப்பீங்க. காரணம் என்னன்னா, நீங்க இந்த பிரபஞ்சத்தினுடைய பிரஜை இல்லை, நீங்க பரலோகத்தினுடைய பிரஜை. அதனால நீங்க நன்மை செய்து கொண்டே இருப்பீங்க. அவருக்கு ஒப்பு கொடுத்துட்டீங்க, அவர் எல்லாத்தையும் எனக்கு பார்த்து கொள்வார். இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம இதை கற்றுக்கொள்ள முடியும். யூதாசையும் நேசிச்சாரு. ஏன்? அவன் அவன் வேலையை செய்யறான். இப்ப நீங்க அந்த மாதிரி உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து எல்லாமே தேவனுடைய சித்தத்தின்படி நடக்குதுங்கிறத புரிஞ்சு கொண்டீங்கன்னா நீங்க அவர்கிட்ட முழுமையா அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருவீங்க. அப்ப நீங்க நன்மை செய்யறவங்களா மாறிடுவீங்க.
நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். யாரெல்லாம் தங்களை முழுமையாய் உம்மோட ஒப்பு கொடுக்க முடியாதபடி இருக்கிறாங்களோ, பாடுகள், போராட்டங்கள், நிந்தைகள், துன்பம், குடும்பத்துல சமாதானம் இல்லை, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, பிள்ளைங்களோட பிரச்சனை, கணவனோட பிரச்சனை, மனைவியோட பிரச்சனை, உறவினர்களோட பிரச்சனைன்னு சொல்லி பாடுபடுறாங்களோ, அவங்க எல்லாம் அதை விட்டு விட்டு தங்களை உமக்கென்று ஒப்பு கொடுத்து நன்மை செய்கிறவர்களாய் மாற்றி, ஆம், என்னை சிருஷ்டி கர்த்தர், என்னை சிருஷ்டித்தவர் என்னை மீட்பார், என்னை அவரோடு சேர்த்து கொள்வார் என்று தைரியமாக உம்மேல் விசுவாசம் வைத்து வாழக்கூடிய வாழ்க்கை வாழ தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.